VARAHI டிவிலேருந்து வந்திருக்கீங்க. நாங்கள் VARAHITV வந்து பார்த்திங்கன்னா அஷ்டவாராகி கோயில் கட்டிருக்கிறோம். எப்படி அஷ்டவாராகி கோயில் கட்டிருக்கோம்னா, இந்த கோயில் தனி சிறப்பே என்னன்னா, ஒரு நூற்றி வருஷம் பழமையான பத்ரகாளி அம்மன் கோயில். சாணி mahakali இங்கே இருக்கிறாங்க. இந்த பத்ரகாளி எங்கே இருக்காங்கன்னா தேனி மாவட்டம் விஸ்வாசபுரம் பத்ரகாளி அம்மன் கோயில் அப்படின்வாங்க. மேற்க பார்த்த பைரவர் அப்படின்னு. அதாவது உச்சாணி mahakali, லட்சணக்காளி, அதே மாதிரி மயான காளி இவதேன், அகோர காளி இவதேன். ஆனால் அந்த மாதிரி நான் அலங்காரம் பண்ண மாட்டேன். நான் பண்ணுறது மகாலட்சுமி மாதிரி வச்சுக்கிறோம். எப்பயுமே குழந்தையா வச்சுருக்கேன். காரணம் அப்படின்னா நம்ம அம்பாள் வச்சுருக்க ஆயுதம்.
முதல்ல இந்த கோயிலோட சிறப்பை சுத் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இந்த கோயிலை ஒரு வாட்டி சுற்றி பார்த்து ஒரு ஒரு விஷயங்களையும் நம்ம பார்த்து நம்ம மக்களுக்கு VARAHITV கண்டிப்பா.
நேர்லேயே பார்த்துக்கலாம். வாங்க, நேரில் என்னென்னு சொல்கிறேன்.
ஆ
அம்பாளை நேரில் பாருங்கள். எங்கள் கோயில் எப்படி பூஜை நடக்குதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல அம்பாள் எப்படி இருக்கான்னு பாருங்கள்.
SRI VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பல கோயில்களில் பல இடத்த போய் நம்ம சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். அப்படி நம்ம இன்னைக்கு வந்த கோயில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விஸ்வாசபுரம்ன்ற கிராமத்தில் பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே மிகவும் புகழ்பெற்ற செந்தில் சித்தர்னு ஒருத்தர் இருக்காராம். ஸோ அவர்கிட்ட நம்ம இந்த கோயிலை பற்றியும் ஸோ நிறைய இந்த அம்மனோட வழிபாடு பற்றியும் இந்த கோயிலோட சிறப்புகள் பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது இந்த கோயில். ஸோ சுவாமியை நம்ம பார்த்துட்டோம். ஐயா வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கய்யா, நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
சொல்லுங்கய்யா. நீங்கள்
ஸோ முதல் விஷயமா நாங்கள் VARAHITV அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கோம்.
சரிங்க
ஸோ இந்த கோயிலை பற்றியும் இந்த கோயிலோட சிறப்புகள் பற்றியும் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட அனுகிரகமும் பெற்று போகலான்னு தான் இருக்கோம்.
ஐயா. VARAHI டிவிலேருந்து வந்திருக்கீங்க. நாங்கள் VARAHITV வந்து பார்த்திங்கன்னா அஷ்டவாராகி கோயில் கட்டிருக்கிறோம். எப்படி அஷ்டவாராகி கோயில் கட்டிருக்கோம்னா, மகாவாராகின்னு சொல்லி ஒரு அஞ்சரை அடிக்கு மகாவாராகி வச்சு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா சப்தகன்னியாக வாராகி வச்சுக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷங்கய்யா.
லகு வாராகி வச்சுக்கிறோம், அச்சுடா வாராகி வச்சுக்கிறோம், சொப்பன வாராகி வச்சுக்கிறோம், யம வாராகி வச்சுக்கிறோம், ஆதி வாராகி வச்சுக்கிறோம், லகு வாராகி வச்சுக்கிறோம், சிம்மசரா வாராகி வச்சுக்கிறோம். அவ்வளோ பெரிய வாராகி கோயில் கட்டின ஆலயத்துக்கு இவ்வளோ பெரிய ஆலயம் கட்டி நம்ம உட்காந்துருக்குறோம் அப்படின்னு ஒரு நாலு வருஷத்தில் அப்படின்னா அதுக்கு காரணம் வேணும்ல. யார் காரணம் அப்படின்னா என் தாய், இந்த பத்ரகாளி தான் காரணம். ஒரு பூசாரி ஒரு கோயில் கட்டுறது கஷ்டம். ஒரு பிரம்மாண்டம் கோயில் கட்டிட்டு அம்பாளுக்கு பணிவிடை செய்கிறோம் அப்படின்னா நான் ஆசைப்பட்டேன், அதனால் எனக்கு வாராகி கோயில் கட்டிக்கிறோம் அப்படின்ட்டு வாராகி கோயில் கட்டிக்கிறோம். இப்போ வாராகி வந்து பார்த்திங்கன்னா கலியுக தேவ தெய்வம் அப்படின்வாங்க. அப்படிலாம் கிடையாது. வாராகி வாராகி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மென்மையானவ, ரொம்ப அழகானவ, நம்ம சொல்கிறத காது கொடுத்து கேட்குறவ, தாய் உள்ள மாதிரி நம்மளுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறதே வாராகி. வாத்தாளி வாத்தாளி வாராகி வானா வந்துடுவா. அந்த மாதிரி அம்பாளை வந்து நாங்கள் ஆலயம் எழுப்பினோம்னா அதுக்கு எனக்கு மூல காரணமாக வந்து எனக்கு எல்லாத்துக்கும் நான் எப்படி எப்படி இந்த வாராகி கோயில் ஆலயத்தை கட்டணும் அப்படின்னு எனக்கு அனைத்தும் இப்போ ராஜராஜ சோழன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தஞ்சை பெரிய கோயில் கட்டிருக்கார், பெரிய நாயகி கட்டிருக்காருன்னா அதுக்கு காரணம் varahi தாய் தான். அப்போ போய் கேட்டாரா இருந்தாலும் தஞ்சை பெரிய கோயில் கட்டிட்டேன், அம்பாளுக்கு சரி இது பண்ணிட்டோம், உனக்கு என்ன பண்ணணும், நீ ஆசைப்பட்டதை கட்ட சொன்னோம், கட்டிட்டேன், அவள் தான் அப்படின்னு. நான் ஆசைப்பட்டது அம்பாள் varahi கட்டணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு அவ்வளோ வழி நடத்தி கொடுத்து இந்த பத்ரகாளி மட்டும். இந்த பத்ரகாளி எங்கே இருக்காங்கன்னா தேனி மாவட்டம் விஸ்வாசபுரம் பத்ரகாளி அம்மன் கோயில் அப்படின்வாங்க, மேற்க பார்த்த பைரவர் அப்படின்னு. இந்த கோயில் தனி சிறப்பே என்னன்னா ஒரு நூற்றி வருஷம் பழமையான பத்ரகாளி அம்மன் கோயில். உச்சாணி mahakali இங்கே இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணக்காளின்னுவாங்க, மயான காளி. இப்போ நம்மளாம் கும்பமேளா கலந்துக்கிறோம், பெரிய பெரிய ஆளுலாம் பார்க்குறோம். இன்றைக்கி அருள்வாக்கு சொல்கிறவங்க அனைத்து பேருமே அம்பாள்கிட்ட வராங்கன்னா இந்த தாய் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி காலினா உச்சாணி mahakali. இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜை சிறப்பாக நடத்துகிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கோ பூஜை பண்ணி ராகுகாலமே அம்பாள் நிறைய திறப்போம். ஆதிகாலம் மாதிரி ஒரு அம்பாள் நட திறக்கணும்னாவே கோ பூஜை பண்ணிதேன். ஏன் கோ பூஜை பண்ணி பண்ணுறேன்னா அதில் தான் எல்லா தெய்வமும் இருக்குது. அம்பாள் நகா மகாலட்சுமி முடிக்கணும் அப்படின்னு எங்கள் பத்ரகாளியை மட்டும், அதாவது உச்சாணி mahakali, தட்சிணக்காளி, அதே மாதிரி மயான காளி இவதேன், அகோர காளி இவதேன். ஆனால் அந்த மாதிரி நான் அலங்காரம் பண்ண மாட்டேன். நான் பண்ணுறது மகாலட்சுமி மாதிரி வச்சுக்கிறோம். எப்பயுமே குழந்தையா வச்சுருக்கேன். காரணம் அப்படின்னா நம்ம அம்பாள் வச்சுருக்க ஆயுதம். இந்த அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோயிலும் காளி கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சங்கு சக்கரை வச்சுருக்கோம், திரிசூலை வச்சுருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கபலக்கிண்ணம் வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்காலாக தான் பூதகரனை கையில் பிடிச்சி வச்சுக்கிறான். ஏழாவது தான். எட்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா எந்த கோயில் இல்லாத அதிசயம் கொல்லிமாற மாதிரி இவ எட்டு கை உள்ள பாவை. எட்டாவது கையில் வந்து பார்த்திங்கன்னா கையில் பிரம்மோல செடி வச்சுக்கிறான். அம்பாள் வந்து பிரம்மோல செடி வச்சுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அரிது. அப்படி ஒரு அம்பாள் இங்கே வந்து அந்த காலத்தில் முன்னோர்கள் ரெடி பண்ணி அழகாக அம்பாள் அப்படி வச்சுக்கிறாங்க. அம்பாளை வழிபட்டதுனால நாங்கள் அவங்க பின்னாடி வர்றவங்க அதை வழிபடுறோம். நடக்காத காரியம் முடியாத காரியம் அம்பாள்கிட்ட கிடையாது. அம்பாள்கிட்ட வந்து என்ன சொல்லுவோம், வாங்க அம்பாள்கிட்ட சரணகதி ஆகுங்க, உங்களை நடத்தி கொடுத்த பிறகு சாமி செய்யுங்க. இதுதான் எங்களுடைய வாசகம். இந்த கோயிலில் சோறு போடுறதே, வேறு எதுவும் கேட்க மாட்டோம். வாங்க ஒரு செப்புத்தகடில் எழுதுங்க, ரொம்ப கஷ்டம் மனம் உணிஞ்சு வரீங்க, எல்லாம் முடிஞ்சு போன வரீங்களா, காலப்பைரவர் கூட வச்சுங்க, ஒரு நாலு வெண்பூசணி வெட்டி போடுங்க, எட்டு திசையில் போடுங்க, அந்த பைரவர் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். நடந்ததை எல்லாமே சொல்லுவாங்க. நடக்க போகிறது யாருக்கும் தெரியாதுல்ல. சனி பகவான் கூட இருபத்தி ஏழு வருஷம் தான் பிடிப்பார். ஆனால் காலப்பைரவர் அப்படி இல்லை. நம்ம காலத்துக்கு கூட கலந்து கொண்டு போகிற நாளைக்கு என்ன தேவைன்னு அவருக்கு மட்டும் தெரியும். அவரே நாங்கள் எப்படி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா மேற்க பார்த்த பைரவர், காசிக்கு வேற காலப்பைரவர்னு சொல்லுவாங்க. இங்கே பைரவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோயிலையும் அம்பாள் அசைவமாகத்தே வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே அம்பாள் வந்து சைவம். இந்த கோயிலோட அதிசயம். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பைரவர் வந்து பார்த்திங்கன்னா அசைவம். நம்ம கெடா வெட்டுறது, முட்டை வைக்கிறது எல்லாமே அதுதான் பண்ணுறோம். ஆனால் ஒரு பத்து கெடா வெட்டணும், ஒரு இருபது கோழியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறத காட்டியும் ஒரு தந்திரைக்காய் பூசணிக்காய் மிகப்பெரிய பலி நம்ம தொடக்கத்துக்கு. ஒரு வயசு வெண்பு வெண்பூசணி வெட்டி போட்டால் நம்ம குடும்பத்துக்கு நல்ல விஷயம். அதை ரெண்டு விஷயம் போட்டாங்கன்னா நம்ம சார்ந்தவங்களுக்கு நல்ல விஷயம். மூணாவது வெண்பூசணி வெட்டினாங்கன்னா கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி இருக்காங்கல்ல, அவங்க சண்டை போடுவான். எந்த கண்ணுக்கு தெரியாத எதிரி வரையாம பாருங்க, அவனுக்கு வந்து மூணாவது பூசணி. நாலாவது பூசணி சகலத்தையும் சரி பண்ணி கொடுக்கணும், எனக்கு சகல காரியம் சித்தி பண்ணி கொடு அப்படின்னு நாலு பூசணியை வச்சு எட்டு திசையில் வச்சிட்டோம்னா அந்த நொடிப்பொழுது நம்மளுக்கு வந்து அப்படி ஒரு அருள் கிடைக்கும். அப்படி ஒரு நடக்காத காரியம் முடியாத காரியம்னா கூட ஏன்னா ஒப்படைக்கிறதுக்கு காலப்பேரோட ஒப்படைச்சிட்டோம். எட்டு திசையும் காவல் காத்துக்கோ, நான் உன்னைக்கிட்ட சன்னதி யாரேன், உன்னை வணங்குறதுக்கு மட்டும் எனக்கு பாக்கியம் கொடு அப்படின்னு கேட்டு எட்டு பூசணி வச்சு நம்ம விளக்கு போட்டாங்கன்னா, இப்போ ரொம்ப பேர் அது வந்து ஒரு அஞ்சாறு வருஷமாக பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய நடக்காத காரியம் இருந்தாலும் அந்த பைரவர் நம்ம காலத்துக்கு நம்ம வம்சத்தை காப்பாற்றி கொடுப்பார். நம்ம மனசுக்குள்ளே ஏகப்பட்ட ஆசை இருக்கும், என்னென்னமோ செய்யணும்னு ஆசைப்படுறோம், எதுவுமே நடக்காமல் இருக்கும். நம்மளை ஃபுல்லாக ஏமாத்துறவங்களா இருப்பாங்க. நம்ம எப்படி மீண்டு வரப்போகிறோம்னு தெரியும் அப்படிலாம் வேண்டாம். அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டீங்கன்னா எண்ணி ஏழுலேருந்து இருபத்தி ஒரு நாள் நடத்தி கொடுத்த பிறகு வந்து கேட்பாங்க, ஐயா என்ன பண்ணி கொடுங்க, பைரவர் என்ன கேட்குறாரு சொல்லு அப்படின்னுவோம்.
நான் வணக்கம்னு மட்டும்தாங்க சொன்னேன். முடிச்சு அவர் ஆரம்பித்து இந்த கோயிலோட சிறப்பு என்னன்றது தான் என் முதல் கேள்வியாக இருந்துச்சு. அதை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த சிறப்பை பற்றி அவ்வளோ அருமையாக சொன்னீங்க சாமி. ஸோ முதல்ல இந்த கோயிலோட சிறப்பை சுத் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இந்த கோயிலை ஒரு வாட்டி சுற்றி பார்த்து ஒரு ஒரு விஷயங்களையும் நம்ம பார்த்து நம்ம மக்களுக்கு VARAHITV கண்டிப்பாக
நேர்லேயே பார்த்துக்கலாம் வாங்க. நேரில் என்னென்னு சொல்கிறேன்.
ஆ
அம்பாளை நேரில் பாருங்கள், எங்கள் கோயில் எப்படி பூஜை நடக்குதுன்னு பாருங்கள், இந்த இடத்துல அம்பாள் எப்படி இருக்கான்னு பாருங்கள்.
கண்டிப்பாக சாமி.
அது நேரில் சொன்னால் நல்லா இருக்கும்ல, எல்லா மக்களும் பார்த்துக்கிறாங்க.
ஆமாம், ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து நம்ம VARAHITV மக்களுக்கு இந்த கோயிலோட சிறப்பை பற்றி நம்ம தெரிஞ்சு தெரிய வைக்கணும்ல.
சரி வாங்க.
ஸோ முதல் விஷயமா நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கலாங்க சாமி?
மொதல் பூஜை நம்ம கோயில் கோ பூஜை தான். கோ பூஜை பண்ணி நடத்திருப்போம், அங்கேருந்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக வாங்க சாமி.
சிவாய நம.
கையில் என்னதுங்க இது?
இது அம்பாளுக்கு வந்து எங்கள் கோயிலில் வந்து பத்ரகாளிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நட திறக்கும்போது எங்களுடைய கோயில் வளர்ச்சியே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோமாதா தான். நாங்கள் கோமாதா வச்சு அம்பாள் நட திறப்போம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை உச்சகால பூஜை, ராகு காலத்தில் பூஜை நடக்கணும் இந்த அம்பாள் தான். இந்த அம்பாளை வச்சு தான் பூஜை நடப்போம். அம்பாளுக்கு தேன் கொடுக்குறோம். எங்களுடைய இது சேர்க்கறது
ஸோ மொதல் பூஜையாக இங்கே அம்பாள் கிட்ட நம்ம கோமாதா கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கிறீங்க.
ஆரம்பிக்கிறோம். ஏன்னா எங்கள் கோயில் வளர்ச்சி இந்த அம்பாள் தான். இந்த அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு மணிக்கு வரையும் அம்பாளுக்கு நாங்கள் பூஜை பண்ணிடணும். நம்ம அம்பாள் நட திறக்கலன்னா அம்பாள் கூப்பிட்டுருவோம். உள்ளே இருக்க அம்பாள் இந்த கோ பூஜையில் வந்து கூப்பிட்டுருவா. கூப்பிட்டு வந்து நாங்கள் நட திறந்துருவோம். இதைத்தான் நம்ம காலங்காலமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதேமாதிரி இங்கே கோ பூஜை என்ன சிறப்பு அப்படின்னா, இன்றைக்கி ரொம்ப பேர் கல்யாணம் பண்ண வர்றவங்க, குலதெய்வத்தை பார்க்குறவங்க, ஒரு திருமண தலங்களில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லுவோம், இந்த கோ பூஜையில் கலந்துங்க, உங்களுக்கு சகல காரியம் சித்தி கொடுக்கும் அப்படின்னா. ஒரு கோ பூஜைக்குள்ளே எல்லா தெய்வமும் இருக்குது. இன்றைக்கி பசுமாடு நம்ம மாட்டுப்பால் சாப்பிட்றோம் அப்படின்னா எந்த ரா ஜீவராசி பால் நம்மளை உடம்புல ஒட்டாது.
ஆனால் பஸ்மாடு வந்து தாய் உள்ளவங்க ஒரு கோபூஜையில் வந்து எல்லா தெய்வமும் அங்கே இருக்கிறாங்க. அவங்கள வணங்கி தான் நம்ம அம்பாள் திறந்துக்கிட்டு இருக்கோம், நடந்து வந்துட்டு இருக்கிறோம். அதனால தான் இவளுடைய தினம் தினமும் அம்பாளை வந்து ஒரு இதாக படுத்திட்டு இருக்கிறோம்.
முதல் விஷயம் நீங்கள் கோம கோமாதா கிட்ட இருந்தே ஆரம்பிச்சிடுறீங்க.
ஆரம்பிச்சிடலாங்க.
ஓகே, நம்ம அடுத்தடுத்த விஷயமா ஒரு ஒரு விஷயமா போய் பார்க்கலாங்க ஐயா. ஸோ மொதல் விஷயமா என் கண்ணில் தென்பட்டது, நம்ம நான் நிறைய இடத்துல இந்த நந்தி பார்த்துருக்கேன்.
சரிங்க சரிங்க
ஸோ இங்கே வந்து வித்தியாசமாக ஒரு சிங்கம் ஒன்று இருக்குது. ஸோ இதை பற்றி கொஞ்சம் விரிவாக்கமாக சொல்லலாம்.
சொல்லிடலாங்க. அதாவது இங்கே முதல் வந்து பத்ரகாளி கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த இருபத்தஞ்சில் கோயில் கட்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் வெறும் அம்பாள் மட்டும்தான் உள்ளே இருந்தது.
ம்
எல்லாமே பழைய காலத்து கட்டடம், பழைய இது, ஒரு நூறு வருஷம் பாரம்பரியமான கோயில். அப்போ சிம்ம வாகனம் உள்ள அம்பாள்கிட்ட இருக்கிறாங்க. ஒரு பெண்ணிட்ட போய் கேட்டாங்களாம், எனக்கு சிம்ம வாகனம் வேணும் அப்படின்ட்டு. அது மாதிரி இந்த சிம்ம வாகனம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு தச்சுருவமாக அம்பாள் இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே எலுமிச்சை மரம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
இதை எடுக்க முடியாது. இது வந்து கோயிலோட அதிசயம்.
ம்
அதாவது அந்த வாய்க்குள்ள எலுமிச்சை மரம் வச்சு அந்த மாதிரி அம்பாளுடைய வாகனம் அப்படின்னா இது கொடுக்குற சிம்மமாக. இந்த சிம்மத்தோடைய இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணும் இதே இந்த அம்பாளை கொடுத்துக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்ட பெண்ணு. அவங்ககிட்ட போய் சொன்னாங்களா அம்பாள், நான் கம்பீரமாக இருக்கிறேன், எனக்கு கம்பீரமான ஒரு வாகனம் வைக்கணும், நான் உள்ளே இருக்கிற வாகனத்தை காட்டி வெளியே இருக்கிற எல்லாத்துக்கும் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு இந்த சிம்ம வாகனம் வச்சுருக்கிறாங்க. இந்த வச்சது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பெண்ணு. இன்றைக்கி அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டர் ஆகிருக்கிறாங்க. சகலமும் கொடுத்துருக்குறாங்க இந்த அம்பாள். நம்ம பூஜை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா காவல் தெய்வம்னுவாங்க, முன்னோடின்னுவாங்க. எங்கள் கோயிலில் வந்து இதுதான் காவல் தெய்வம், முன்னோடி வைரவர். இவருக்கு நாங்கள் பழைய படையல் வச்சுட்டே உள்ளே போய் நம்ம நடத்துகிறப்போம். சிவாய நம்ம.
ஸோ என்ன மாதிரி வழிபாடெலாம் இந்த சிங்கத்துக்கு நடக்கும்?
இங்கே வந்து பார்த்திங்கன்னாங்க சூறக்காய் போடுவாங்க. எவ்வளோ பெரிய இது செய்வன இருந்தாலும், எவ்வளோ பெரிய கட்டு இருந்தாலும், எவ்வளோ பெரிய மேசம் அம்பாள் முன்னாடி இந்த சிம்மவாகனத்துக்கு முன்னாடி உள்ளே வச்சு நாங்கள் பண்ண முடியாது, வெளியே வச்சுக்கிறோம். இந்த சிம்ம வாகனம் காக்கிறதுக்கு மட்டும்தான். அசுரனை அழிக்கிற சிம்ம வாகனம். ஒரே ஒரு தேங்காய், ஒரே ஒரு சூறக்காய் இந்த அம்மா முன்னாடி டிஷ் ஊற்றி போட்டோம்னா நம்மளுக்கு எந்த இது வராது. ஒரு வருடத்துக்கு மறு வர வரைக்கும் அம்பாள் வந்து பார்க்க தொட்டு பார்ப்பாங்களாம். அந்த மாதிரி இடம் இந்த இடம். திருவிழாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சூறக்காய் போடுவாங்க. இப்போ எல்லாருமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளை காக்கிறதுக்கு ஒரு பெரிய திருஷ்டியை ஒழிக்கிறதுக்கு பத்து செய்வனில் தப்பிச்சுக்கலாமா, கண்ணாடியில் தப்பிக்க முடியாதான். அதுக்கு சிம்மம் போல் காக்கணுமா. நம்ம சொல்கிறோம் சிம்ம பெண்ணுன்னு சொல்கிறோம்ல, அதை இந்த அம்மா வந்து காக்கிறவங்க, அதுக்காண்டி சிம்மவானம் வச்சுக்கிறோம். சிவாய நம்ம.
அது உள்ள வந்து ஒரு எலுமிச்சம்பழம் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அது என் எதனால, அது என்ன குறிக்குது?
அது இந்த சிலையை உருவாக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா இதில் செஞ்சிருவாங்க. இது எதை குறிக்கும் போட்டோம்னா அம்பாள்கிட்ட சரணகதி ஆகிறவங்களுக்கெல்லாம் இந்த சிம்மம் போல போய் காப்பாளாம். எதையும் பார்க்க மாட்டாங்க. எந்த இடத்துலையும் காளி கும்பிட்றவங்க நல்லா கேட்டுங்க, நிரவதியாக இருக்கிறாங்க, எதுவுமே இல்லாமல் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்றாங்கல்ல, அவங்களுக்கு காளி ஒத்தாசை பண்ணுவாங்க. இது எதை குறிக்கும் அப்படின்னா காளி கும்பிட்றவங்கள தொட்டாவும் காளிதான், துன்பப்படுத்தக்கூடாதான் பெண்களை. அதுக்கு அம்சத்துக்கு தான் இந்த மாதிரி வச்சுக்கிறாங்க சிம்மம் அப்படின்னு. இதை எடுக்க முடியாதுல்ல.
கண்டிப்பா.
அந்த மாதிரி எவ்வளோ ரசனையோடு செஞ்சுருப்பாங்க, எப்படி எதிர்ப்பாங்க. பெண்கள் பாதுகாக்கிறதுக்கு அம்பாள்.
அந்த அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா காளி ரூபத்தில் இருப்பாளாம். இவளை தொட்டு போடுறவங்க ஃபுல்லாகவே வந்து அம்பாளோட அம்சமாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதே ஏதாவது ஒரு அதிசயம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பொருள் இந்த கோயிலில் அது மாதிரி என்ன அதிசயம் நம்ம கேட்குறீங்க, கோயிலில் இந்த ஒவ்வொரு அதிசயம் இப்படி விசேஷமாக இருக்குது அப்படின்னு என்ன ஒரு வைப்ரேஷன் என்ன.
இந்த கோயிலில் இது
அந்த இப்போ கூட பார்த்தீங்கன்னா கேரளாக்காரங்க வந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. எல்லாம் இங்கே மாந்திரிகவாதியாக தான் எங்கள் கோயிலுக்கு வருவாங்க. எங்கள் அம்பாலே ஒரு அதிசயம்தான். அந்த காலத்தில் வழிபாடு பண்ணதை நாங்கள் இப்போ கொஞ்சம் பட்டதிட்டு இருக்கிறோம். நாங்கள் எதுவும் பண்ணல, எங்கள் முன்னோர்கள் ரொம்ப பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் அடுத்த தலைமுறை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அம்பாலை இப்படி அம்பாள் இருக்கிறா அப்படின்னு அம்பாள்கிட்ட கேட்டு கேட்டு செய்கிறோம். எங்கள் இதில் எந்த காரியம் நடக்காது, எது கேட்டாலும் அம்பாள்கிட்ட கேட்டு செய்வோம். நம்ம கோயிலையும் பரிமாறம் பண்ணுறதும் அந்த மாதிரி தான். கோயில் ஏதாவது ஒரு பொருள் வைக்கணும் அப்படின்னா யார் கொடுத்தாலும் வாங்க மாட்டோம். அம்பாள் உத்தரவு கொடுத்தா வாங்கிக்கிறோம். அது மாதிரி நடத்தி கொடுத்த பிறகு சாமிகிட்ட கேட்போம். இந்த கோயிலோட இந்த சிம்ம மாதிரி கம்பீரம் அம்பாள் இருக்கிறோம்.
சுவாமி நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம முதல்ல சொல்லும் போதே சொன்னீங்க, இந்த பூசணியில் விளக்கு செஞ்சு போடுறது இந்த மாதிரி இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும்னு. ஸோ அப்படி ஒரு விசேஷமான ஒரு இதை நான் பார்த்தேன்.
பைரவர் வாங்க, நேர்லேயே பார்க்கலாம்.
கண்டிப்பாக நீங்கள் வாங்க, அந்த அந்த விளக்கை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக விளக்கம் நீங்கள் சொல்லி ஆகணும் சுவாமி.
நீங்கள் நேர்லேயே கண்ணால் பார்க்கலாம்ல. நாங்கள் எங்கள் கோயில் என்ன விளக்கம்னு சொல்லிடுறோம் வாங்க.
சாமி, இப்போ இந்த வெள்ளை பூசணி அந்த விளக்கு எதுக்காக சுவாமி, என்ன மாதிரி பரிகாரங்களுக்கும் என்ன மாதிரி விஷயங்களுக்கும் இங்கே?
அதாவது பைரவர், கால பைரவருக்கு நம்ம கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்த பைரவர், பைரவருக்கு வெண்பூசணி விளக்கு போட்டான் தந்திரக்காயின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு அஷ்டத்துக்கு கட்டி வைக்கணும், ஒரு தொடக்கம் பண்ணணும் அப்படின்னா வெண்பூசணி விளக்கு போடுறதுல கால பைரவருக்கு சிறப்பு. நம்ம கோயிலில் மேற்க பார்த்த பைரவர், மேற்க பார்த்த பைரவருக்கு ஒரு நடக்காத காரியம், ஒரு முடியாத காரியம் இருக்குது, நம்மளுக்கு ஒரு சேவனையாக செஞ்சுருக்கிறாங்க, ஒரு கட்டாவோட பண்ணி வச்சுக்கிறாங்க, நான் ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு தொடக்கம் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெண்பூசணி வெட்டி விளக்கு போட சொல்லுவோம். ஒரு கிரக கோளாறு இருக்கிற வெண்பூசணி வெட்டி போட சொல்லுவோம். ஒரு முடியாமல் இருக்காங்க, நோய் நொடியாக இருக்காங்களா, ஒரு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து வெண்பூசணி வாங்க வெட்டி விளக்கு போடுங்க. ஒரு நாலு வெண்பூசணி வெட்டி விளக்கு எட்டு திசையும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். முடிஞ்சவங்க தொடக்கம் பண்ணலாம். அதேமாதிரி இந்த காலப்பேருக்கு வெண்பூசணி வெட்டி விளக்கு போகிற காரணமே தந்திரக்காய், எதிரிட்டிருந்து தொல்லை கிடைக்காதான். எவ்வளோ பெரிய செய்வன் இருந்தாலும் நம்மளை பாதிக்காதான், எதிரிட்டிருந்து தொல்லை கிடைக்காதான். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு பிடிச்ச விளக்கு இருக்கும்ல. இவர் காலப்பேரவர் காக்கிறவர், அவருக்கு வெண்பூசணி நல்லா பிடிக்குமா, அவன் அதனால வெண்பூசணி விளக்கு போட்டுட்டு இருக்கேங்க நம்ம இங்கே ஃபுல்லாக.
வெண்பூசணி விளக்கு இருந்தாலுமே நான் வந்து இங்கே ஒரு பார்த்த ஒரு புது விஷயமா அதில் வந்து எல்லா விளக்குலையுமே முட்டை இருந்துச்சுங்க ஐயா.
ஆமாம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா கோயிலும் ஒரு வெண்பூசணி விளக்கு போடுவாங்க.
அதுக்கு என்ன விஷயம் சாமி, அது எதனால கொடுத்துருக்காங்க?
இங்கே வந்து நாலு வெண்பூசணி போட சொல்லுவோம், எட்டாக வெட்டி வைக்க சொல்லுவோம். கஷ்டப்படுறவங்களுக்கு எட்டு கை கொடுக்குமா. அதே மாதிரி நல்லவங்களுக்கு நாலு திசை, எல்லாம் முடிஞ்சவங்களுக்கு எட்டு திசை. அப்படிங்கும்போது ஒரு செய்வனில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு ஏவலில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒருத்தவங்க ரொம்ப முடியாமல் ஒரு ஒரு அஞ்சு வருஷமாக நான் பாதிச்சுட்டு இருக்கிறேன், எல்லா பக்கம் பண்ணிட்டோம், எல்லா பரிகாரம் பண்ணிட்டோம், ஒரு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நாங்கள் வெண்பூசணியில் முட்டை வைக்க சொல்லுவோம்.
முட்டை வச்சுன்னா கரு வெட்டு வெண்பூசணி முட்டையை வச்சு மிளகு வச்சு போட சொல்லுவோம். இப்போ நம்மளுக்கு யாராவது ஒரு சேவனை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா வெண்பூசணி விளக்கு போடுறோம். திருப்பி அவங்க யாராவது திரும்பி நம்மளுக்கு செய்ய போகிறாங்க அப்படின்னா இந்த முட்டையை வச்சு விளக்கு போட்டோம்னா எது பண்ணுறாங்களோ அவங்கள பாதிக்குமா? அவங்கள பாதிக்காதான். அதாவது ஒரு மூணு கிழமை, ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு, ஒரு வாரத்தில் மூணு கிழமை வந்து வர போகிறாங்க. அந்த இருபத்தி ஒரு நாளைக்கு யாராவது நம்மளுக்கு கெட்டது பண்ணாமல் இருந்தால் நமக்கு நல்ல விஷயமா. இங்கே அம்பாளுக்கு நம்ம கருவு முட்டை கருவு தான் எரிவோம். பூசப்பட்டி வெளியே வரும்போது முட்டை கருவு எறிவோம். அதுமாதிரி பைரவருக்கும் அந்த முட்டை கருவு கொடுப்போம். இங்கே வரவங்ககிட்ட சொல்லுவோம், ஐயா செய்வனை பாதிச்சிட்டியா, கஷ்டப்படாத, அடுத்து யார் உனக்கு பண்ணா கூட திருப்பி அவங்களுக்கே போட்டோம் அப்படின்னு ஒரு வெள்ளை முட்டையை வச்சு விட்டுரு, அவங்க உன்னை பாதிக்காத. இருபத்தி ஒரு நாள் உன் குடும்பம் நல்லா இருந்துச்சுன்னா சாமி அனுகிற வந்து சாமி உங்கள்கிட்ட ஒத்தாசை பண்ணும். இப்போ வர்றவங்களாம் குலசாமி என்கிட்ட இருக்கா, குலசாமியை கட்டி போட்டு வச்சுருக்கான் அப்படின்வாங்க. குலசாமியை கட்டி போட முடியாது. அதாவது காவு கொடுத்து மாற்றி வச்சுருப்பாங்க. அப்போ என்ன காவு கொடுத்துருக்காங்கன்னு தெரியாதுல்ல. காலப்பேர்கிட்ட சொல்லாமா, என் குலசாமி இதை கட்டி போட்டு வச்சுருந்தாங்க, ஏதாவது வச்சுருந்தாங்க, என்கிட்ட சாமி பேச மாட்டேது, என்கிட்ட முன்னோர் பேச மாட்டேது அப்படின்னா வெண்பூசணியை வெட்டி இந்த முட்டைக்கருவை வச்சோம்னா உடனே நம்ம வீட்டில் பேசாத தெய்வம் கூட அம்பாள் மூணே நாளில் பேசுவோம். இந்த ஒரு கோ கோயிலோட இது. ஐ
இந்த கோயில்ல வந்தப்ப நீங்க முக்கியமான ஒரு சிறப்பு சொன்னீங்க. பைரவர் இருந்தாலுமே இது மேற்கே பார்த்த பைரவர் அப்படி சொன்னீங்க. இந்த மேற்கே பார்த்த பைரவருக்கு என்னங்க சிறப்பு?
என்ன மேற்க பார்த்து சிறப்புன்னாங்கய்யா, காளி கோயிலில் காலந்தே வச்சுருப்பாங்க. இப்போ வடமாநில சைடுலாம் பார்த்தீங்கன்னா காளி கோயில் இருக்கும். அங்கே காவல் வந்து காலம் இருப்பாங்க. அவர்கிட்ட சொல்லிட்டு அம்பாளை பார்க்க போகணுமா, அவர்கிட்ட சொல்லிகிட்டே போகணுமா. இந்த மேற்க பார்த்தவர்கிட்ட என்ன ஒன்றுன்னா, அம்பாள்கிட்ட போகும்போது சொல்லிட்டு போவாங்களாம், ஐயா நான் அம்பாளை பார்க்க போகிறேன், என் நிறைகுறை அம்பாள்கிட்ட சொல்லிட்டு போகிறேன், இந்த பைரவர் எனக்கு நடத்தி கொடு, என் கூட வா அப்படின்னு அம்பாள்கிட்ட சொல்லிட்டு கூட கூட்டு போயிடுவாங்களாம். இன்னைக்கு நாய் வாகனத்தை வந்து காலப்பேர் வாகனம்னு சொல்கிறோம். யமதர்மராஜா வர்றது யாருக்கு தெரியும்? எந்த ஜீவராசியும் தெரியாது, மனுஷனுக்கு கூட தெரியாதான். பைரவருக்கு மட்டும் தான் தெரியும். இந்த பைரவருக்கு ஏன் தெரியும் அப்படின்னா, அவர் தான் நம்ம வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறோம், திடீர்னு இறந்து போச்சுன்னா வருத்தப்படக்கூடாதான். நம்மளை காக்கிறவர், நம்மளை காற்று நம்மளுக்கு வர்ற இழப்பை வந்து அந்த நாய் வாங்கிட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அதுமாதிரி மேற்க பார்த்த பைரவர்கிட்ட ஒரு தடவை வந்து சரணகதி ஆகி என் கூட இருயா அப்படின்னு காலத்தை கலந்துக்கிடு அப்படின்னா நடந்ததையும் சொல்ல போகிறாரு, எல்லாருமே சொல்லிடுவாங்க. நாளைக்கு நடக்க போகிற என்னன்னு காலப்பேர் தான் தெரியும். அதே மேற்க பார்த்த பைரவர்கிட்ட போய் நம்ம உத்தரவு சொல்லிட்டு வந்துடுமா, என்னை பாதுகாத்துக்கோ, என் கூட இருந்துக்கோ, என் வம்சத்தை காப்பாற்றி கொடு, எனக்கு பட்டி பழுது பார்த்து கொடு அப்படின்னா நம்மளுக்கு தேவை கூட வந்து எல்லாம் செஞ்சு கொடுப்பாரா. எந்த ரூபத்துலையும் அவர் வந்து நமக்கு ஆறுதலாக இருப்பாராம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரப்போகுது அப்படின்னா காலபைரவர் நம்மளுக்கு முன்னாடி வந்து நிற்பார். இந்த கோயிலுடைய மேற்க பார்த்த பைரவோட அதிசயம், காசுக்கு நிகரான பைரவர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பைரவருக்கு வந்து நல்ல நாள் கிடையாது, கெட்ட நாள் கிடையாது, ஏகாதசி கிடையாது, அமாவாசை கிடையாது, எந்த நாளும் கிடையாது. நீங்கள் எந்த நாள் வந்து அம்பாலா வேறு பைரவரை பார்க்குறீங்களோ அந்த நொடி பொழுது வந்து உங்களுக்கு பாதுகாவலாக இருப்பார். இது மேற்க பார்த்த பைரவர் விசேஷங்க. ஒரு கோயிலோட நன்மை தன்மை வேணும் நம்ம செய்யணும் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லா சக்தி இருக்குது. ஆனால் வந்து அம்பாலை வணங்கணும், காலபைரவர் வணங்கணும். அதே மாதிரி முழு நம்பிக்கையோட இந்த கோயிலுக்கு போகிறோம், இந்த எல்லையை மிதிக்கிறோம், அம்பாள் நமக்கு நடத்தி கொடுத்துருவோம் அப்படின்னு எல்லையை மிதிச்சு நீங்கள் வந்தீங்கன்னா நடத்தி கொடுத்த பிறகு அம்பாளுக்கு என்ன தேவை செய்யலாம். சிவாய நம.
ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி இந்த கோவிலில் இன்னும் பல சிறப்புகள் இருக்குது, நம்ம ஒன்று ஒன்றா போய் பார்க்கலாங்க.
சரிங்க, வாங்க.
ஸோ இந்த கோயிலுக்குள்ளே வந்த உடனே நான் என் கண்ணில் பட்டது இந்த பிரம்மாண்டமான புத்து தான். ஸோ சாமி, இந்த புத்தை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள். இது எப்போ உருவானது, எப்போ என்ன மாதிரி வழிபாடுலாம் நடக்குது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுங்கய்யா. நாங்கள் வராகும் போது குட்டியாண்ட புட்டு தான் இருந்தது.